மதுரை திருமங்கலத்தில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டு உடலை வீதியில் வீசிச் சென்ற சம்பவத்தால் பதற்றமான சூழல் நிலவியுள்ளது. நண்பர்களுடன் மதுகுடிக்கச் சென்றவர் மர்மமான முறையில் உயிரிழந்ததன் பின்னணி என்ன? மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே வில்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவா. இருபத்தி எட்டு வயதான இவர் கூலி தொழில் செய்து வந்துள்ளார். சிவாவிற்கு திருமணமாகி ஒன்றரை வயது மற்றும் ஒன்றரை மாதத்தில் இரு ஆண் குழந்தைகள் உள்ளனர். திங்கட்கிழமை இரவு வீட்டை விட்டு வெளியே சென்ற சிவா நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். இதுகுறித்து அவரின் மனைவி உறவினர்களிடம் விசாரித்த போது எந்த ஒரு பதிலும் கிடைக்காமல் இருந்துள்ளது. இந்த நிலையில் தெருவுக்கு மத்தியில் இரத்த காயங்களுடன் சிவா சடலமாக கிடந்ததைக் கண்டு ஊர் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தகவலின் பேரில் அங்கு விரைந்து வந்த வில்லூர் போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சிவா தனது நண்பர்களான செல்லப்பாண்டி மற்றும் அழகுமலை கண்ணன் ஆகியோருடன் சென்றது தெரிய வந்தது. கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியதை அறிந்து அழகுமலை கண்ணன் வில்லூர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இதையடுத்து மது போதையில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த செல்லப்பாண்டியை தட்டி எழுப்பி போலீசார் பிடித்துச் சென்றனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் இரவில் நண்பர்கள் மூன்று பேரும் செல்லப்பாண்டி வீட்டில் வைத்து மது அருந்தியுள்ளனர். போதை தலைக்கேறிய நிலையில் செல்லப்பாண்டியின் பாக்கெட்டில் இருந்து ஆறாயிரம் ரூபாய் பணத்தையும் செல்போனையும் எடுத்து விளையாடியதாக கூறப்படுகிறது. அப்போது வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாகியுள்ளது. ஆத்திரமடைந்த செல்லப்பாண்டி கல்லை எடுத்து சிவாவின் தலையில் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சிவா இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக உடலை இழுத்து வந்து வீதியில் வீசிச் சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் செல்லப்பாண்டி மற்றும் அழகுமலையை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூலி தொழிலாளியான சிவாவின் வருவாயை நம்பியே மொத்த குடும்பமும் இருந்த நிலையில் ஒன்றரை வயது மற்றும் ஒன்றரை மாத குழந்தைகளுடன் அவரின் மனைவி நிர்கதியாகியுள்ளார். மது போதையில் ஏற்பட்ட தகராறில் இளைஞரை நண்பர்களே அடித்து கொலை செய்த சம்பவம் திருமங்கலம் பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.